சந்தைக்கு வந்து சரியான கிடா ஆட்டுக்கு.
ஆமா, அழகிய பாண்டிபுரம்.
அழகிய பாண்டியபுரம்.
ஆமா, உயரம் அதான் ஆறு அடிக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஓகே, உயரம் எப்படி இருக்கு கிடா? இதான் ஒரிஜினல் எட்டையாபுரம் கிடா.
ஆமா ஆமா, இதான் வர்க்கம் நல்லா இருக்கணும். வர்க்கம் பண்ணையும் இருக்கும்.
தவப்பு கிடா எப்படி இருக்கும் அப்படிதான் பண்ணை இருக்கும்.
ஆமா, நான் நம்மகிட்ட ஒரு இருபது ஆடு இருக்கு.
ஓகே, எத்தனை ஆடு வளர்க்கீங்க அண்ணாச்சி? ஓகே, எல்லாமே கொடியாடு தானோ?
எல்லாமே கொடியாடு தான். ஆமா, இது இப்போ ஆறு பல்லு போட்டுருக்கு.
இது எத்தனை பல்லு கிடா?
ஆரம்பம் ஐம்பது ரூபா சொன்னாங்க, நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
நாற்பதாயிரம்.
ஆ, உயரம்
உயரம் எவ்வளவு இருக்கு? மேல தூக்கி பிடிங்க பாப்போம். உயரம் உங்க நெஞ்சு உயரத்துக்கு இருக்கா? ஏன் எட்டையாபுரம் வந்து வாங்குது? உங்க ஏரியால இப்படி ஏதாவது கிடா கிடைக்காதா?
இல்லை, இதைத்தான் எல்லாரும் விரும்புறாங்க. நீட்டு போக்கு நல்லா இருக்கும், குயிக்கா வளரும், இறைய நல்லா எடுக்கும்.
எல்லா பண்ணைக்கும் கண்டிப்பா ஒரு தவப்பு கிடா நல்ல கிடா ஒண்ணு வேணும்னா எவ்வளவு முடிஞ்சு கடைசி விலை?
வேணும் வேணும், கண்டிப்பா இருக்கணும். நாற்பதுல முடிச்சாச்சு.
நாற்பதாயிரம்
ஆமா, அரை நோட்டுக்கு கொஞ்சம் கம்மி, அரை லட்சத்துக்கு கொஞ்சம் கம்மி தான்.
கம்மி தானே?
ஆமா,
அவ்வளவுக்கு வாங்கி போட்டா லாபம் இருக்குமா நமக்கு பண்ணைக்கு?
இல்லை, இது மூலமா நம்ம அந்த குட்டிகள்ல எடுத்துடலாம்.
இந்த தவப்பு கிடா பார்த்தா குட்டிகள் எல்லாம் வாங்கிடுவாங்கண்ணா, விருப்பப்பட்டு வாங்கிடுவாங்க.
ஆமா, அந்த இதுதானே முக்கியம், விதை தானே முக்கியம், விதை தானே முக்கியம்.
ஆ
அதுல இருந்தாலும் விருட்சம் வரும்.
கண்டிப்பா. எவ்வளவு நேரம், எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
நாங்க இப்போ ஒரு ஆறு மணிக்கு வந்தோம்.
நான் வந்துட்டு எவ்வளவு நேரம் பாத்தீங்க?
வந்து எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு ஏதாவது அமைதான்னு பார்த்தோம், இது கிடைச்சது வாங்கிட்டோம்.
நீ சந்தைக்கு வந்தாலும் இதான் நல்லா இருந்தோம், மனசுக்கு பிடிச்சதா?
ஆமா.
கருப்பருத்து ஒண்ணுக்கு ரெண்டு குட்டி, இன்னொன்னுக்கு ஒரு குட்டி தானே?
ஆமாம், மூணு ஊட்டி ஒரு ஆட்டுக்கு, ஒரு ஆட்டுக்கு குட்டி இல்லை.
ஓ, மூணு குட்டி ஆடா?
ஆமாம்,
ஆ, மூணு குட்டி ஆடுன்னா அந்த செவலையா?
சேவலை மூணு ஊட்டி ஆடு.
ஓ, ஜம்முன்னு இருக்கா குட்டியெல்லாம் நல்லா வளர்த்துருக்கு.
ஆமாம்,
எவ்வளவு சொன்னாங்க அது? சரி, அது
அவங்க இன்னும் முப்பதாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ,
நாங்கள் வாங்கியிருக்கு இருபத்தி ஏழுக்கு வாங்கியிருக்கோம்.
ஒரு தாயாடு மூணு குட்டி இருபத்தி ஏழு,
ஆமாம், அந்த ஆடு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுண்ணா.
ஆமாம்,
ஏன் மூணு குட்டி ஆடு தான் ஏம் பண்ணி வந்தீங்களோ?
ரெண்டும் வாங்குறோம்னு கிடைச்சது வாங்கியாச்சு. வரும்போது பைக்கில் வந்தோம்.
ஆ, இல்ல என்ன எய்ம்ல வந்தீங்க? எப்படிதான் இப்ப மூணு குட்டி ஆடு தான் வாங்கணும்னு
அப்படின்னு கிடையாது, வந்தோம் எது அமையுதோ அதை வாங்கணும்னு வந்தோம்.
நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டேனே.
ஆமாம், செம்பா இன்னும் இந்த மூணு, இந்த செவலை குட்டி மூணு, ரெண்டு பொட்டை ஒரு கிடா குட்டி.
மூணு குட்டி என்ன குட்டி என்னாச்சு? கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
வடாரா, தென்காசி வடாரா.
தென்காசி வடகரை.
ஆ
வடகரனால இப்படிதான் வாங்கிடலாம், நெஞ்சு நிமித்தன மாதிரி.
ஆமாம், அவங்ககிட்ட தான் வாங்குவோம். ஆமாம்,
என்ன தேவைக்காக அண்ணாச்சி?
ஏ குர்பானுக்கு பக்ரீத்து.
பக்ரீத். பக்ரீத்னா நம்ம ஏரியால ஃபுல்லா செம்மறி தான் வாங்குவாங்க. நீங்க வெள்ளாடு வாங்கிட்டு போறீங்க.
ஏ வெள்ளாடு எங்கள் ஊரில் வெள்ளாடு வாங்குவாங்க.
வடகரையில வெள்ளாடு தானா?
ஆமாம், வெள்ளாடு தான்.
அதுவும் இப்படி இருக்கணும்னா சின்ன சின்ன எல்லாம் உட்காராதா?
ஆமாம். ஆ ஒப்பராது.
இப்ப பருவட்டெல்லாம் இருக்கு.
ஆமாம்.
எவ்வளவு சொன்னாங்க சொன்னவள?
ஏ நாற்பத்தஞ்சு சொன்னாங்க.
ஆஹ், அப்புறம்
ஆமாம், முப்பத்தஞ்சுன்னு வாங்கியிருக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? அது கறி மதிப்புனா ஐம்பது கிலோ வருமா?
சரி சொல்லுங்க. ஆ நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கு.
ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்குமா? பிடி எப்படி இருக்கா? பிடி எப்படி நல்லா இருக்கா?
ஆ நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கு.
நாற்பது நாற்பத்தஞ்சு எதிர்பார்க்கீங்கன்னா.
நல்ல அடப்பு இருக்கு.
ஆஹ், அடுப்பு எப்படி இருக்கு ஃப்ரண்ட்ல?
ஆ அடப்பு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
ஆ
ஏய், ஒரு ஆள் பிடிக்க முடியாது போல இருக்காரா?
ஆமாம்.
குர்பானுக்குள்ள இப்ப பக்ரீத்துக்குள்ள அம்சங்கள் எல்லாம் இருக்கா? வாய் பக்கத்துல மைக்கு
ஆ அம்சம் எல்லாம் இருக்கும்.
அம்சம் எல்லாம் இருக்கு.
ஆ ஒரு பத்தெண்ணம் பத்தெண்ணம்.
எத்தனை கடை வாங்கியிருக்கீங்க? பத்து. ஓ, இது எல்லாம் உங்களுக்கு தானா?
ஆமா, ஆனா பத்தெண்ணம் உள்ளாடா முரட்டு கடா இருக்கு.
எல்லாம் முரட்டு கிடாவெல்லாம் இருக்கு. அப்ப எவ்வளவு கொண்டு வந்தீங்க அமௌண்ட்?
அமௌண்ட் எல்லாம் பத்து பேர், பத்து பேர், பத்து பத்து பேர்.
பத்து பத்து
ஓ, பத்து பத்து பேருக்குள்ளது.
ஆமா,
எப்படி ஒரு ரெண்டு லட்ச ரூபா வந்துருக்குமா கிட்டத்தட்ட?
ஆ வந்துரும்.
கூட வந்து
ரெண்டு லட்சம் தாண்டி இருக்கும்னா?
ஆ
இதே முப்பத்தஞ்சு.
ஆ
இப்போ பத்து கிலோ மூணு லட்ச ரூபா தாண்டி இருக்கும்னா?
ஆமா, தாண்டி.
அடுத்த வாரம் வரணுமா என்ன?
ஆ, அடுத்த வாரம் வருவோம்.
ரெண்டு வாரம் வரும்.
இன்னும் ரெண்டு வாரம்.
இன்னும் ரெண்டு வாரம் வரணுமா?
ஆமா.
ஆமா, இந்த ட்ரிப்பு வரத்து கம்மி தான். ஆமா, அங்கிருந்து ஆளை கொண்டு வருவோம், இங்க இருந்து கிடா கொண்டு போவோம்.
அப்படியா?
ஆ, கிடா வரத்து கம்மி தான்.
வரத்து குறைவு. அப்ப இருக்கவங்க கொண்டு வாங்க, விற்கும்.
ஆமா ஆ வித்துரும்.
இதேமே முரட்டு வித்துரும்.
பெரிய பெரிய கிடாவை கொண்டு வாங்க, வாங்கிறதுக்கு ஆள் ரெடி. கிடா கொண்டு வந்து நீங்க ரெடியா?
அவ்வளவுதான். சரியான கிடா. தம்பி கிடாவை காட்டுமா முன்னாடி. திருச்செந்தூரா? என்ன தேவைக்கா?
கறிக்கு.
கறிக்கிறதா?
ஆமாம்
சரியான பக்ரீத் கிடாலா? கொம்பு அவ்வளவு அற்புதமா இருக்கா?
ஆமாம்.
யாரும் கேட்டா கொடுக்கலாமா? இல்ல
இல்லை, கறிக்கு தான் தேவைப்படுது.
மட்டனுக்கா வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ரெண்டு. ஆ முடிஞ்சது இருபது.
இருபது ரூபா.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ இருக்கும்.
ஆ, வயசு பால்லாம் சேர்ந்துட்டு.
வயசு எப்படி? பல்லுகளா? ஆனா கொம்பு அற்புதமா இருக்கா?
ஆமாம் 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 ஆமாம்.
மான் கொம்பு எல்லாம் இருக்குதா? பக்ரீத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்களா?
பக்ரீத் தான் கொண்டு வந்திருப்பாங்க. நமக்கு கறி தான் தேவைப்பட்டுச்சு, நம்ம வாங்கியிருக்கோம்.
சரி, வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? செம்மறி வியாபாரம் எப்படி இருக்கு?
சுமார் தான், விசேஷம் இல்லை.
விசேஷம் இல்ல.
ஆமாம், வரத்து கம்மி தான், விற்பனை அவ்வளோ இல்லை.
வந்திருக்கா? வரத்து நிறைய இருக்கா? ஏ தம்பி அடிச்சிடாமா, பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
ஆ, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
பாண்டிச்சேரி.
விழுப்புரம் பாண்டிச்சேரிங்க வாங்க.
ஆமா, நானூத்தி ஐம்பதுண்ணே.
எவ்வளவு கிலோமீட்டர் இங்க இருந்து அங்க? ஓ, இந்த கொடியாடு தான் வேணும், அதுக்காக வந்திருக்கீங்க.
ஆமாண்ணே.
இந்த கிடா என்ன என்ன தேவைக்காக கிடா?
ஆட்டுக்குண்ணே.
ஆட்டுக்கு. ஆட்டுக்குன்னா இன்னும் உயரம் இருந்தா நல்லா இருக்கும். இது எத்தனை வயசு?
நாலு பல்லுண்ணே. இருபத்தி ரெண்டுண்ணே.
இருபத்தி ரெண்டு. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. இது என்னாச்சு? பதினெட்டு. எவ்வளவு கொண்டு வந்தீங்க பட்ஜெட்டு?
பட்ஜெட் ஒரு ரூபா தான் தான். கார்ல இவ்வளவு ஏத்த முடியும்,
ஓ, கார்ல தான் வந்திருக்கீங்களா? வண்டி கொண்டு வரல.
ஷிஃப்ட்ல இவ்வளவுதான் ஏத்த முடியாது, அவர் ஏத்த முடியாது.
இந்த ஆடுகள்லாம் உங்க ஏரியா கிளைமேட்டுக்கு எப்படி இருக்கு?
இது கிளைமேட் எல்லா கிளைமேட்டுக்கும் வரும்.
தாங்கும். எப்படி பண்ண மாதிரி எதுவும் வைக்கலாம் ஐடியா இருக்குங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணே. இது ஆட்டுக்கு தான் கொட்டை, வேற அடிக்காத கடை.
இல்ல ஆட்டு பண்ண ஆட்டு பண்ண உண்மையிலே லாபம் தானா?
லாபம் தானே.
எட்டாயிரத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
செகண்ட் டைம் நான் போன வாட்டி கடை வாங்க போயிட்டோம், அதனால கடை வாங்க வந்தோம்.
ம் சரி, முதல் டைம் வாங்கிட்டு போன எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா? நல்லா வளர்ந்துருக்கா? என்ன சொல்றாங்க பக்கத்துல உள்ளவங்க எல்லாம்?
நல்லா ஆடு பெருசு பெருசா இருக்குன்றாங்க.
சூப்பரா இருக்கு. ஓ, அதனால ரெண்டாயிரம் வந்திருக்கீங்க. என்ன தீவனம் எல்லாம் கொடுக்குறீங்க அங்க?
அகத்தி.
ஆனா நீங்க வாங்கியிருக்கிறது ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டிண்ணா.
என்ன காரணம் கிடா வாங்காம தாயாடு வாங்கியிருக்கீங்க?
அவரு மாமா தான்.
அப்படியா?
ஆமா,
ஆ, இது என்ன ரகம்?
இது வந்து இந்த கன்னி ஆடுன்றாங்கண்ணா.
கன்னியாடு. ஆனா நல்லா இருக்குண்ணா, நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு. குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ஒரு பொம்மரி ஒரு கிடாமரிண்ணா. இல்ல அவரு மாமா தான், நம்ம சும்மா கூட வந்ததுனால வாங்கிட்டு போறோம்.
மாமா தானே.
சும்மா இதுல இருபத்தஞ்சு சொன்னாங்க, பதினெட்டு முடிஞ்சுது.
ஆ, பதினெட்டு. பரவாயில்லையா?
அண்ணா சிவகாசியிலேருந்து வரேன்.
சிவகாசியில இருந்து.
ஆமாம்,
ஆ, எல்லாரும் வெள்ளாட்டை குட்டி வாங்கிட்டு போறாங்க, நீங்க செம்மறி வாங்கிருக்கீங்க.
எனக்கு ஒரு செல்லப்பிராணி இது வளர்க்கணும்னு ஆசை, ரொம்ப நாள் ஆசை, வளர்த்து வளர்த்துட்டு இருக்கேன்.
ரொம்ப நாள் ஆசை இன்னைக்கு தான் நிறைவேறுதா?
ஆமாம்,
ஏன் ஆடு வளர்ப்புல இறங்கிட்டீங்க?
அதாவது வீட்டில் வந்து ஒரு ஜீவராசி வளர்க்கணும்னு ஒரு எண்ணங்கள் ஆரம்பத்துலேருந்து இருந்துச்சு.
ஆ,
அதனால வளர்த்துக்கிட்டு இருக்கேன் ஆடு. அதுபோக கோழி நல்லது தான், நம்மளுடைய குடும்பத்துக்கு நல்லது.
இப்படி ஜீவராசி வளர்க்குறது நல்லது தானா? ஓ, அப்ப எல்லாரும் வளர்க்கணும்.
ஆமாம், வளர்க்கணும்.
கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
கெடா குட்டி கெடா குட்டி பதிமூணு ரூபா சொன்னாங்க, ஒம்பது ஐநூறு தந்து ஐநூறு.
ஆ, ஒன்பதாயிரத்தி ஐநூறுனா விலை எப்படி சரிதானா?
சரிதான்,
இதுக்கு தீவனம் இட வசதி எல்லாம் ரெடியா இருக்கா?
எல்லாம் வச்சுருக்கேன், எல்லாமே இருக்கு. நான் சொந்தமாக இது அகத்தி தோட்டம் போட்டு வச்சுருக்கேன்.
சரி, என்ன பிளான்? எவ்வளவு நாள் வளர்க்கலாம் ஐடியா?
ஒரு வருஷம் குட்டி ஒரு வருஷம் வளர்த்தோம்னா நல்லாயிருக்கும்.
வளர்த்த அடுத்த பக்ரீத் அப்படி.
அப்போ வியாபாரம் கேட்டால் கொடுத்தோம்.
இப்ப என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் வந்து சவுண்ட் சர்வீஸு மைக் செட்டு வச்சுருக்கேன். அதோட சைடு சைடாக இது வச்சுருக்கேன்.
சாத்தூர்லேருந்து வரேண்ணே.
சாப்பிடாவா பட்டையா?
இதான் பொட்டைக்குட்டிண்ணே. ஆமாம், நாலு பொட்டைக்குட்டி தான்.
இனவிருத்தி அப்படியா?
ஆ, பண்ணை வச்சுருக்கோம்ண்ணே.
அப்படியா?
ஆமாம், சாத்தூரில் பண்ணை வச்சுருக்கோம்.
ஆ, உங்க பண்ண பேரு?
அதுக்காக வாங்கி சத்தியம் சிவம்.
ஓகே, எத்தனை குட்டிகள் சேர்த்துருக்கீங்க இது வரைக்கும்?
அறுபது குட்டி கிடக்குண்ணே.
அப்ப அதுல இருந்தே வர்க்கம் எடுத்துக்கலாம்ல?
நம்ம பிளான் நூறு குட்டி, நூறு குட்டியிலேருந்து அப்படியே பெருக்கிற மாதிரி.
ஓ சரி, இளைஞரா இருக்கீங்க, ஆடு வளர்ப்புல தொழில் இறங்கிட்டீங்க, நிறைய தொழில்கள் இருக்கு.
இதில் இன்ட்ரெஸ்ட் அதிகம், அதனால இதில் இறங்கிட்டோம்.
இதுல ஒரு கம்பெனி போனா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளம் இதுல எடுக்கலாமா? வாய்ப்பு இருக்கா?
ஆ, எடுத்துடலாம், அதை எடுத்துடலாம், வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் இருக்கு.
வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களையுமா இளைஞர்கள் இதை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆ, ஒரு குட்டி ஆறு ரூபா கரையும் சொன்னாங்கண்ணே, நாலு ரூபாய்க்கு பிடிச்சி.
ஆ, நாலு ரூபா, நாலு நாலு பதினாறு.
ஆமாம், விலை
இல்ல வளர்ப்புக்குன்னா எத்தனை மாசம் குட்டி வாங்கினா நல்லா இருக்கும் அண்ணாச்சி? இது எத்தனை மாசம்?
இந்த லெவலில் அஞ்சு அஞ்சு மாதம்
இந்த மாதிரி இந்த இந்த தரத்தில் வாங்கினா நல்லா இருக்கும்.
ஓ, இதுக்கு பொடிசு வாங்கிட கூடாது.
எதுக்கு பொடிசு வாங்கினோம்னா வச்சு பராமரிக்க முடியாது.
இப்போ காப்பாற்ற கஷ்டம்னா
ஆமாம், மழை தண்ணிக்குன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
பண்ணையெல்லாம் எப்படி வளர்க்கீங்க? வெறும் தீவனமா போட்டு வளர்க்கலாம், மேய்ச்சல்லாம் போட்டு?
இல்லை, மேய்ச்சல் முறை தான், மேய்ச்சலில் தான்
மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தீவனம் ரெண்டு தான்.
வளர்க்கும், ரெண்டும் சேர்த்து தான் போட்டு வளர்க்கும்.
வந்து அதுக்கப்புறம் மேய்ச்சிட்டு வந்த பிறகு ஏதாவது தீவனம் கொடுப்பீங்களா?
ஆமாம்,
கோதுமை தவிடு,
என்ன தீவனம் கொடுப்பீங்க அண்ணாச்சி?
தவ இது கோதுமை தவிடு, இந்த மாதிரி பருத்தி விதை அதை வைப்போம்.
பருத்தி விதை, பட்டாணி போட்டு
அடுத்து புல், சீமை புல்லாம் அண்ணன் விதைச்சி விட்ருப்போம், அதை அறுத்து கட்டி விட்டுருவோம்.
ஓ, அப்படி ஏதாவது கொடுக்கணும்னா வெறும் மேய்ச்சல் மட்டும் பத்தாது.
ஆமாம் ஆமாம், பத்தாது, சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி எனத்தையா கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ,
அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் அதுக்கு நல்லாயிருக்கும்.
குட்டி நல்லா இருக்கும்னா கொடிஆடு தான்.
பூராமே கொடிஆடு. ஆ
ஆடு மேல பண்ணை வளர்ப்புக்கு கொடிஆடு தான் நல்லதோ? கொடிஆடு தான் லாபமா?
ஆமாம், வர்றவங்கெல்லாம் பார்த்தா கொஞ்சம் உயர உயரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதை விருப்பப்படுறாங்கல்ல.
இது நல்லா உயரமா இருக்கும்ல.
நம்ம இதுக்கு கன்னியாடு கொஞ்சம் கட்டத்தரமாக இருக்கும், ஒரு நடுத்தரமாக இருக்கும். இது கொஞ்சம் உயர உயரமாக இருந்துச்சுன்னா பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும், விருப்பப்பட்டு வாங்குறாங்க, அங்கிட்டு போகிறாங்க.
இப்போ விற்பனைக்கு ஈஸியா இருக்கும்னா பொடிசு பெருசா இப்போ வளர்க்க கூடாது மக்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வளர்க்க பெம்பூர் நல்லா சரியான கிடா வாங்கிருக்கீங்களா?
ஆ, வெம்பூர்லேருந்து வரேன். ஆ,
என்ன தேவைக்காக?
ஆமாம், கோயிலுக்கு வாங்கி போயிருந்தேன்.
கோயில் கொடையா?
காது ஊத்து, காது ஊத்து, காது ஊத்துக்கு.
அண்ணாச்சி என்ன தேவைக்காக? காதுகுத்து ஃபங்க்ஷனுக்கு.
ஆமா, கறி ஒரு எழுபது கிலோ.
எத்தனை கிலோ கறி பட்ஜெட்? எழுபது கிலோ.
ஆமா, இல்ல வீட்டுல இருக்கு ஒன்று.
இது ரெண்டு எழுபது கிலோ வருமா? வீட்டுல எத்தனை அடகு? அங்க ஒரு ஒண்ணு இருக்கு, மூணு சேர்த்தா எழுபது கிலோ வந்துரும்.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
இது எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல சொன்ன விலை?
அறுபத்தஞ்சு வரைக்கும்.
அறுபத்தஞ்சு ரெண்டு சேர்த்து.
ஆமா, ஐம்பது,
ஆஹ் பிறகு முடிஞ்சது
ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு, இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு. ஆஹ் எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி மதிப்புனா?
மைக்ல ஐம்பத்தஞ்சு கிலோ கறி இருக்கும் எதிர்பார்க்கீங்க.
ஐம்பத்தஞ்சு.
ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபா. இதுக்கு வெளியே நீங்க மட்டன் கடையில வாங்கிடலாமே,
அப்படித்தான் இருக்கு.
விலைவாசி கூடுதலா இருக்கு. இல்ல சந்தையில வந்து பிடிக்க என்ன காரணம்னு கேட்க.
சந்தையில் உள்ளூரில் அங்கிட்டு இங்கிட்டு அலையணும். இதுனா நம்ம கொஞ்சம் ஒன்று இல்லைன்னா இன்னொன்று பார்க்கலாம். அதனால தான் இதை வந்து வாங்கியிருக்கேன்.
ஓகே, எத்தனை பல்லு என்னாச்சி?
பல்லு நாலு நாலு பல்லு தான்.
நாலு நாள் பல்லு. நாலு நாள் பல்லு எப்படி இருக்கும்?
ம், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும்.
அண்டா குண்டா கறிக்கு ஜம்முன்னு இருக்கும்.
ம், ஆமாம், ஒரிஜினல் ஒரிஜினல் சூப்பராக இருக்கும்.
கொடியாடு டேஸ்ட் எப்படி இருக்கும்? ஓ, அதுக்கு தான் எட்டாயிரம் வந்து வாங்குவீங்க.
நாட்டுக்கடாயில் நாட்டுக்கடை, அதனால தான் இங்கே வந்து வாங்கி. ஆமாம் ஆமாம்.
கொடியாடு தான் வேணும். மற்றதுன்னா அவ்வளோ
இல்லை அவ்வளோ டேஸ்ட்டு வராது, இந்த எந்த இதுக்கு வராது.
இது உடனே அடிச்சதுதானே?
நான் ரெண்டுமே காய் அடிச்சதான், உடை அடிச்சு
எப்படி காய் அடிச்சது நல்லா இருக்குமா, காய் அடிக்காதது?
காய் அடிச்சது தான் நல்லாயிருக்கும்.
ஓ, காய் அடிக்காததுன்னா
அந்த சுமல் வரும். அந்த
ஆமாம், கொச்சை வாடை அடிக்கும்.
ஒரு ஸ்மெல் வரும் லைட்டா சொல்றாங்கண்ணா, வாய்ப்பு இருக்குண்ணா.
ஆமாம் ஆமாம். ஃபங்க்ஷன் என்ன நாள் இருக்கு?
அடுத்த போதான்.
ஒரு வாரம் இருக்கு.
ஒரு வாரம் இருக்குது. ஆமாம்.
எட்டையாபுரம் வியாபாரி.
ஆமாம் ஆமாண்ணே.
இந்த ஆட்டுக்கு காது வருமா இருக்க?
மூலி குட்டிண்ணே, அரைமொழிமாங்க. இது கிடைக்காது குட்டி. இன்னும் ஆயிரத்துல ஒரு குட்டி தான் கிடைக்கும் குட்டி. எல்லா நேரமும் கிடைக்காது குட்டி. ஆட்டுக்கு போடுறதுக்கு அந்த குட்டி நல்லா இருக்குண்ணே. ஆமாம், சுத்த புளியம்போரு கெடா குட்டி ஆகி குட்டி. ஆடோட கொண்டு வந்தேன், ஒத்த ஒத்த குட்டி போட்டுருந்துச்சு. ஆடை ஆடை தனியாக ஊற்றிட்டோம்ண்ணே. மரியை மட்டும் தனியாக வச்சிருக்கேன்.
மூணு குட்டி வாங்கினா என்ன லாபம்?
என்ன லாபம்ண்ணே, விட்டுக்கலாம்ண்ணே, ஆட்டுக்கு ஆகிக்கணும்ண்ணே. ஆமாம், எப்போ அதெல்லாம் விற்கும்ண்ணே.
கந்துஷ்டி கழிப்பு சில சொல்ல.
அதெல்லாம் ஒரு இருபதாயிரத்துல முப்பதாயிரத்துல போடலாம்ண்ணே. ஒரு குட்டி கிடா குட்டி, கிடா குட்டியும் போடலாம், பொட்டை குட்டியும் போடலாம். பொட்டை குட்டி இன்னும் இன்னும் கூட விற்கும் கிடா குட்டியோட. ஆடு காய்க்கிறோம் மூலி குட்டி.
அப்படியா?
ஆமாம், நல்லா கலர் குட்டியா இருந்தா எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். விற்கவே மாட்டாங்க பெரும்பாலும் மூலி குட்டியை. இப்படி பொறி குட்டியா வந்து வாங்கினா தான் உண்டு. மூலி ஆடு என்னைக்குமே சந்தைக்குள்ள வராது. என்னைக்கே எப்பயா அபூர்வமாக தான் சந்தைக்குள்ள வரும். மூணு ஆடுகளும் மூலி கடாயிலும் ராசிண்ணே.
அது ராசி அவங்களுக்கு அந்த இதுல.
ஆமாண்ணே, மூலி குட்டியை போடணும், கலர் இல்லாத ஆடு ஒன்று போடணும் அப்படின்னு போடுவாங்க. செம்பரி ஆடு ஒன்று போடுவாங்க வெள்ளாட்டுல, நிறையா இருக்க வெள்ளாட்டுல. வெள்ளாட்டு செம்பரியா நிறையா இருக்கிற வெள்ளாட்டு ஒன்று போடுவாங்க. அப்படி மாத்திக்கிறது ஒரு ராசி. மூணு ரூபா சொன்னோம்ண்ணே, ரெண்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ,
ஒரு இரநூறுவா சேர்த்து வந்தா கொடுத்துரு கையில் கொடுத்து.
ரெண்டு இரநூறுவா கொடுத்துடலாம்.
ஆமா, இளங்குட்டி ரெண்டு ரூபாய்க்கு ஒத்துக்கிட்டு இருக்கு. எனக்கு மாதிரி கொலை அடிக்கும்.
இது எவ்வளவு நாள் இருக்கும் பறந்து?
ஒரு ஒன்றரை மாசம் இருக்குள்ள இருக்கும். ஆமா, இப்போ நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள இருக்கும். வளரணும் குட்டி. குட்டி கொம்பே கொம்பு வளர்க்குங்க ஒரு மூணு மாசம், ஒன்றரை மாசம் ஆகும். மூணு மாசம் தான் கொம்பே போடும் குட்டி. கலர் கலருக்கு தான் காசு, கலர் தான் காசு.
அப்படியா?
குட்டி இப்போ லேட் ஆயிடுச்சுன்னா ரெண்டா ரெண்டாயிரம் ரூபா, இதெல்லாம் மூணு ரூபாய்க்கு கொஞ்சம் குட்டி கொடுக்க மாட்டாங்க.
கொடியாடு தானா?
கொடியாடு சுத்தமான கொடியாடுண்ணே, புளியம்பொருள்.
உப்புத்தூர் பக்கத்துல இருந்து வரேனாச்சி.
தூத்துக்குடி மாவட்டம் தானா?
ஆ இல்ல, விருதுநகர் மாவட்டம். ஆடு கிடாயி நாட்டாடு தான் வாங்கியிருக்கோம்.
எல்லாம் நாட்டாடு கொடியாடு.
ஆமா,
என்ன தேவைக்காக போகுது?
இது வந்து வளர்ப்புக்கு போகுது, கிடாயி கோயிலுக்கு போகுது.
அப்புறம் தான் சந்தையம்.
எட்டாயிரம் தான் எங்களுக்கு சந்தைங்கிறேன்.
இந்த ஆடுலாம் எவ்வளவுன்னு வாங்குறீங்க ஒவ்வொரு ஆடுகளும்?
இந்த ஆடு வந்து பதினஞ்சாயிரம் ரூபா ஒரு ஆடு, பதினஞ்சாயிரம் ரூபா
எட்டையாபுரம் ஆடோட சிறப்பு என்ன? எட்டையாபுரத்துல வாங்கிக்க என்ன சிறப்பு?
ஆடு விலை வந்து எட்டாயிரம் ரூபா சிறப்பு. இங்கே ஆடு ரேட்டு நல்லா இருக்கும். ஆடு நல்ல நல்ல ஆடு வாங்கலாம்.
எப்படி வளர்ச்சி எப்படி இருக்கு எட்டையாபுரம் ஆடுகள்?
எட்டாயிரம் தான் வளர்ச்சி அதிகம் கிட்ட ஆடு வளர்ச்சி நல்லா இருக்கும்.
ஓ, நல்லா இருக்கும். எத்தனை ஆடு வளர்க்கீங்க அந்த ஊர்ல?
எங்க ஊர்ல நாங்க பத்து ஐம்பது ஆடு வளர்க்கோம்.
எல்லாமே இதானா?
ஆமா, வெள்ளாடு தான், கொடியாடு தான் வளர்க்கோம்.
வெள்ளாடு தான், கொடியாடு வெள்ளையாடு தான். எத்தனை ஆடு வாங்கணும்னு வந்தீங்க வரமச்சில?
இங்க வரையில பத்தாயிரம் வாங்கணும் வந்தோம்.
ஆ, நிறைய இந்த மாதிரி கூட இருக்கு.
ஆமா, அது அது பக்கத்தா இருக்கிற இது எங்க ஆடு.
பத்தாடு வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு.
சரி, எல்லாமே சென்னையாடு பார்த்து வாங்குனீங்களா இல்லாட்டா?
சென்னையாடும் இருக்கு, வெத்தாடு இருக்கு.
எத்தனை வயசுல வாங்குனீங்க? வயசுலாம்
வயசு கம்மியான வயசுல வாங்கியிருக்கு. ஆமா, இள வயசு ஆடு தான், வளர்க்குற மாதிரி தான்.
ஏழு வயசு தான். வச்சு வளர்க்குற மாதிரி தான். வளர்க்கீங்கன்னா சின்ன பொடி குட்டி வாங்கலாம். ஏன் இப்படி ஆடை வாங்குறீங்க? ஆடை வாங்கினா நமக்கு
பொடி குட்டி இருக்கு, பொடி குட்டி வாங்கியிருக்கு.
அப்படி ஆடை வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
ஆமா, ஆடு வாங்கினா வள வளர்த்தா அது ஈன்ற பிறகு லாபம். குட்டியும் ஆறு மாதத்துல குட்டி எடுக்கலாம், அதுதான்.
ஆறு மாசத்துல குட்டி எடுத்துடலாம். அதுதான் ஆடுனா.
ஆமா, கொடியாடு தான் வாங்கியிருக்கு ஒரு.
எல்லாமே கொடியாடு தான் வாங்கிருக்கீங்க. இல்ல உங்க ஊர்ல எல்லாம் கன்னியாடெல்லாம் கொடியாடா மாத்திட்டே இருக்காங்களா?
ஆமா, மாத்திட்டாங்க, வெள்ளையாடை எல்லாம் மாத்துறாங்க.
ஆமா, விளாத்திக்குளம் பக்கத்துல வேல்ற வெட்டி.
உங்க ஏரியால நல்ல பெரிய பெரிய கிடாலாம் வாங்கிட்டு போவாங்க. நீங்க பொடி வாங்கிறீங்களா?
ஆமா, இன்னைக்கு பொடி வளர்க்கறதுக்கு தானே. ரொம்ப பெரிய கடைனா ரொம்ப தாமரிக்க முடியாது. ரொம்ப பொடி குட்டியை வாங்கி வீட்டுல வளர்க்கறதுக்கு.
அப்படியா? ரெண்டு என்ன குட்டி? கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ஒன்று பொட்டை குட்டி, ஒன்று கிடா குட்டி,
என்ன ரகங்கள் ரெண்டுமே?
ரெண்டுமே.
இந்த வேலையாடு கொடியாடுமாங்களா தானா?
ஆமா ஆமா.
அதே ரகம் தான். எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
இது பத்து ரூபா ஒரு குட்டி, அஞ்சு அஞ்சு ரூபாய் பத்து ரூபா. விலை கொஞ்சம் சூடாக தான் இருக்கு.
ராக்கி தான்.
கிராக்கி தான். நாலு குட்டி வாங்கிட்டு வந்தேன். விலை கூட அதிகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு ரெண்டு குட்டி போதுன்ட்டு முடிச்சுக்கிட்டேன். ஆமா,
இனி எப்போ விலை குறையும்? அப்போ
விலை குறைய வாய்ப்பு இல்லை. ஆட்டுக்குட்டிக்கு என்னைக்கு விலை கூட தான் இருக்கும்.
ஆட்டு கிலோ ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய் ஆயிட்டுன்னு.
ஆமாம், ஆயிரம் ரூபா ஆயிட்டு. அதனால விலை குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன ஐடியா, என்ன பிளான்?
இது ரெண்டு மூணு மாதம் வளர்ப்போம். பொங்கல் பொரியலுக்கு எங்கள் ஊரில் பொங்கல்லாம் நடக்குமா இல்லையா, அந்த இதுக்கு நாங்கள் வீட்டுக்கு வச்சுக்கிடுவோம்.
ஆ,
ஆமாம், எங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு வச்சுக்கிடுவோம்.
உங்க வீட்டுக்கா இல்ல வேற யாருக்கா?
அது போக மிச்சம் இருந்தால் வெளியில கொடுத்துக்கிடுவோம்.
எத்தனை குட்டி வளர்க்கீங்க அங்க ஊர்ல?
ஊரில் பத்து குட்டி வளர்க்கணும்.
பத்து. இது ஒரு ரெண்டு பன்னெண்டு.
ரெண்டு.
உங்களுக்கு வயசு என்னாச்சு?
வயசு ஐம்பது வயசு ஆச்சு.
ஐம்பது வயசு. இனி ஆடு தான் வளர்க்கணுமா?
ஆடு தான் வளர்க்கணும், வேற வழி இல்லை.
ஆடு வளர்ப்புல லாபம் இருக்குதா?
லாபம் இருக்கு, லாபம் இருக்கு. பார்க்கணும், நல்லா பார்க்கணும்.
நல்லா சம்பாதிக்காங்களா?
ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கு. நல்லா பார்க்குறவங்களுக்கு நல்லா லாபம் கிடைக்கும். ஆட்டை ஆடை க கவனித்து பார்க்கணும். ஆடு நல்ல லாபம் கிடைக்கும்.
பார்த்தா நல்ல லாபம் இருக்கு.
சிங்கம்பட்டி இல்ல, சிந்துவம்பட்டி. சிந்துவம்பட்டி.
எல்லாமே ஆடுகள் தான்.
ஆமா, கலப்பு தான்.
வளர்ப்புக்கு தானா? அந்த ஆடு எப்படி என்னது விலை?
பதிமூணு ரூபா.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி பதிமூணாயிரம் ரூபா.
ஆமா,
இந்த ஆடுலாம் எப்படி விலை?
இதுகெல்லாம் இது இருபத்தி மூணு, இருபத்தி மூணு ரெண்டு, இது பதிமூணு குட்டியோட.
இது எதுல ஒரு குட்டி? ரெண்டு குட்டியா கையில வச்சிருக்கிற இதுல உள்ளதா?
ஆமா, இது உள்ளது
இது ஒரு தாயாடு ரெண்டு குட்டி பதிமூணு.
பதிமூணு.
பரவாயில்ல. ஆனா ஆடு உயரம் போறதுன்னா என்ன குட்டி?
ஆ, உயரம் குறைவு.
குட்டி ரெண்டும்
கிடா ஒன்று மட்டும் ஒன்று.
எப்படி வளர்ப்பீங்க? மேய்ச்சல்லையா இல்லாட்டா
மேய்ச்சல் மேய்ச்சல் கொலகண்ணி வெட்டுது.
எல்லாம் உண்டுண்ணா? எத்தனை ஆடு சேர்த்திருக்கீங்க அங்க? எத்தனை கிடக்கு?
அங்கே இப்போ தான் பிடிச்சி போகிறோம். இந்த இருக்குல்ல.
ஓ, இது எல்லாம் ஒரே ஊருக்கு தானா?
ஆமா, ஒரே ஊரு தான்.
ஆ, அப்ப இதுக்கு முன்னால என்ன தொழில் பண்ணீங்க?
இதுக்கு மேலே நம்ம விவசாயம் தான்.
விவசாயம் தான்.
ஆமா
ஓ, இப்பதான் ஆடு வளர்க்கலாம்னு ஆசை வந்திருக்குண்ணே.
ஆமா.
எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரம்? எப்படி இருக்கு?
இன்னைக்கு நிலவரம் கொஞ்சம் தான் இல்லை, தூக்கலாக தான் இருக்கு.
விலை குறவா கூடுதல்னா?
ஆ
எல்லாருமே ஆடு வளர்ப்புல இறங்கணும்னு ஆசைப்பட்டீங்களா?
ஆமா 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 ஆமா.
எத்தனை பேரு?
இந்த வரைக்கும் நாலு பேர் வந்திருக்கோம்.
நாலு பேர் ஆடு வளர்ப்புல இறங்கணும்னு ஆசைப்பட்டீங்க.
ஆமா ஆமா
ஆடு வளர்ப்புல உண்மையில லாபம் இருக்குதா?
ஆமா. என்னத்தையும் வேற கூலி வேலை தானே பார்க்கோம், அதுக்கு ஆட்டோ வளர்த்துட்டு போயிடுவான்.
கூலி எல்லாம் டெய்லி ஐநூறு ரூபா கிடைக்கும்.
ஆமா, இது நம்ம வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
இந்த ஐநூறு ரூபாய் கிடைக்குமா? கிடைக்கும், நம்பிக்கை இருக்கு.
ஆமா, நம்பிக்கை இருக்கு.
அதை தாண்டி எடுக்கலாம்னா இன்னும் போதுமா?
ஆ,
அடுத்த வாரம் வந்து பிடிக்கணுமா?
அடுத்த வாரம் வருவான்.
வரணும்.
ஆமா ஆமா.
வாரம் வாரம் வந்து கொஞ்சம் பிடிச்சு சேர்க்கணும்.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
சென்னையில இருந்து எட்டையாபுரமா?
எட்டையாபுரம். ஆமாம்
என்ன குட்டி? பக்ரீத் குட்டி வாங்கயா?
ஆமாம், இந்த மாதிரி தான் வாங்கணும்.
குட்டி வாங்கினீங்களா? எப்படி எட்டையாபுரத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இதில் தான், யூடியூப்பில் தான்.
பக்ரீத் குட்டி வாங்க வந்தீங்களா?
ம், பார்க்குறோம்.
பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா?
எங்களுக்கு இன்னும் செட் ஆகலை.
வெள்ளாடு வாங்குவீங்களா இல்லாட்டா செம்மறியா?
வெள்ளாடு இல்லை, செம்பரி தான் வாங்குவோம்.
கொண்டு போறதுக்கு ரொம்ப இதில் ஆகும் சென்னைக்கு.
ஆமாம், சென்னை கொண்டு வர்றது க கஷ்டம்தான். ஏன்னா வேணும் வந்தால் தான் ஏற்ற முடியல, இல்லை வாங்க முடியாது.
பக்ரீத்துக்கு எப்படி குட்டி கொடுப்பீங்க? பெரிய குட்டியா?
ஓகே, பெரிய குட்டி ஒரு ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ குட்டி கிடக்கும்.
ஓ, உயிரிட ஜம்முன்னு இருக்கணும்னா அப்படி குட்டி தான் கொடுப்பீங்க.
வெயிட்டோட ஐம்பது கிலோ அறுபது கிலோ குட்டிலாம் கொடுக்கும். ம், ஆமாம் ஆமாம்.
சென்னையில் அட்ரஸ் சொல்லுங்க, தெரியாத.
சென்னையில் நெசப்பாக்கம், சென்னை எழுபத்தெட்டு,
ம், சென்னையில் என்ன பிஸ்னஸ் பண்றீங்க?
மரக்கடை.
மரக்கடை. கடை பேரு
கடை பேர் அல்மகராஜ்.
மரக்கடையா அப்படி சொன்னாலே தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, எத்தனை பேர் வந்தீங்க?
நான், என் மகன், என் மருமையன், பேரமாரு.
எல்லாரும் வந்தீங்க. ஏன் கார்ல வந்தீங்களா?
ஆ, காரில் வந்து.
கார்ல வந்தீங்களா? இந்த வாரம் அடுத்த வாரம் பிடிக்கணுமா?
ஆமாம்.
ஆ,
அடுத்த நான் கும்மிடிப்பூண்டி போயிடுவோம்.
ஓ, அங்க லோக்கல் எப்படி?
அங்கே ஆந்திரா போயிடுவோம்.
ஆந்திரா. அங்குள்ள குட்டிகள் நல்லா இருக்குமா?
அங்கே குட்டி சரியான குட்டியெல்லாம் கிடைக்கும்.
ஓ, இந்த நெல்லூர் ஜுடி.
ஆ, நெல்லூர் நெல்லூர் ஜுடிப்பி.
ஓ, நல்லா இருக்குண்ணா நெல்லூர் ஜுடிப்பி.
ஆ, செம்மையாக இருக்கும். ஆ,
ஆ, இங்கிருந்து எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி
எட்டாயிரம் பொட்டு குட்டியோட நெல்லூர் ஜுடிப்பி ரொம்ப பெருசாக இருக்கும்.
பெருசா இருக்கும். ஆனால் டேஸ்டி தான் நல்லதுன்னு சொல்றாங்க இங்க.
டேஸ்ட் என்ன இருக்குது, நம்ம அன்றைக்கி என்ன அள்ளி கொடுத்துட்டு போகிற ஆள் தானே.
குர்பானிக்கெல்லாம் வந்து நெல்லூர் ஜுடிப்பி தான் நிறைய விரும்புவாங்க சென்னையில்.
ஓ, சென்னை ஃபுல்லா நெல்லூர் சுடி தான் கொடுப்பாங்க,
ஆமாம், நெல்லூர் ஜுடிப்பி தான் நிறைய எடுப்பாங்க. இங்கே வந்து எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி அந்த மாதிரி இங்கே உள்ள ஆளுகெல்லாம் வெள்ளாடு தான் கொடுப்பாங்க.
ஃபேமஸ். ஆ,
அதில் செம்பரி ஆடுனா இது கொடுப்பாங்க, பொட்டுக்குட்டி கொடுப்பாங்க.
ஓ, சென்னையில அப்போ முக்கால்வாசி நெல்லூர் ஜுடிப்பி தான் கொடுப்பாங்க.
சென்னை எல்லாம் மொத்தமே நெல்லூர் ஜுடிப்பி தான், நெல்லூர் ஜுடிப்பி தான்.
ஓ, அதுதான் ஃபேமஸ். என்ன
அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு சந்தை இருக்கு,
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
எல்லா சந்தைக்கும் போவோம்.
சென்னையில முக்கால்வாசி நெல்லூர் ஜுடிப்பி தான் கொடுப்பாங்க,
நெல்லூர் ஜுடிப்பி தான் ஃபேமஸ்.
ஃபேமஸ் சென்னையில.
ஆமாம், நீங்கள் அந்த வாங்கிட்டு வந்த கடாயெல்லாம் பார்க்கணும்னா புதுப்பேட்டை போகணும்.
எப்படி இருக்கும்? பெருசா இருக்குமா?
அப்படியே பெருசு பெருசாக நிப்பாட்டி வச்சுருப்பாங்க லைனாக வெளியிலேயே.
உயிரிடம்லாம் எவ்வளோ இருக்கும்?
அதெல்லாம் தொண்ணூறு நூறு உயிரோட நூற்றி இருபது நூற்றி முப்பதெல்லாம் வரும் வெயிட்டு உயிரோட.
நூறு கிலோ அடிக்கும். செம்மறி நூறு கிலோ அடிக்கணும். ஓ, பக்ரி பக்ரீத்துக்கிட்டே வளர்த்து வச்சிருப்பாங்கண்ணே.
ஆமாம்.